இப்போ நம்ம அந்த ஒரு கலர் வீல்ஸ் வெப்சைட் குள்ள தான் இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வெப்சைட் உள்ள வந்த உடனே பாருங்க, நம்மளுக்கு ப்ளே பண்ணி மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு 3 கேம்ஸ் அவைலபிளாக இருக்கு. Win and aviator and lucky hit, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வின் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இந்த ஒரு கலர் கேம் தான் ப்ளே பண்ணி ப்ராஃபிட் எடுக்க போகிறோம். இதில் தான் நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் சிக்னல்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஃப்ரீயாகவே அவங்க வந்து ப்ரெடிக்ஷன் சிக்னல் கொடுத்துட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து 90% ப்ராஃபிட் வந்து கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, என்கிட்ட மேலே வேலெட்டில் 7700 ரூபாய் கிட்ட இருக்கு. ஸோ இந்த ஒரு அமௌண்ட்டை வந்து நான் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ண அமௌண்ட் தான் 4000 வந்து நான் டெபாசிட் பண்ணியிருந்தேன். எக்ஸ்ட்ரா 2 டேஸ்ல ப்ராஃபிட் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து அவங்களுடைய சிக்னல்ஸ் அவங்க முன்னாடியே சொல்லிடுவாங்க. நம்ம வந்து இதில் எந்த ஒரு ரிஸ்க்கும் வந்து எடுக்க தேவையில்லை. இதில் இப்போ இந்த கிரீன் வருமா இல்லை ரெட் வருமா அப்படின்றத முன்னாடியே சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? வயலட் வந்து மேக்ஸிமம் வராது, வயலட்டை அவாய்ட் பண்ணிக்கலாம். கிரீன் இல்லை ரெட் வந்து எதனா ஒன்று வரும், ஓகேங்களா? அது முன்னாடியே சொல்லுவாங்க நம்ம எதில் பெட் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ஒரு டைம் வந்து கவுண்ட் டவுன் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த டைம் முடியறதுக்குள்ள நம்ம வந்து பண்ணிடணும், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. இப்போ கிரீன் வரப்போகுதுன்னு சொல்றாங்க அப்படின்னா ஜஸ்ட் கிரீனை கிளிக் பண்ணிட்டு நம்ம அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? இப்போ 1000 ருபீஸ் வந்து நம்ம என்டர் பண்றோம் அப்படின்னும் போது நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 2000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டாக கிடைக்கும். 2x profit வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவே வந்து நம்ம 100 ருபீஸ் பண்றோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு 200 ருபீஸ் கிடைக்கும், ஓகேங்களா? 2x profit தான். ஸோ வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், இதில் நான் வந்து அமௌண்ட் வந்து ஆல்ரெடி நிறைய டைம் வந்து விட்ராவல் பண்ணியிருக்கேன். விட்ராவல் பேமெண்ட் ப்ரூஃப் கூட நான் உங்களுக்கு லைவாக கூட விட்ரா பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ எண்டில் காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து நான் ரெக்கார்ட் காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே நான் விட்ரா பண்ண அமௌண்ட் தான். இது வரைக்கும் எனக்கு ஒரு டைம் கூட ஃபைல்டு பெண்டிங் அந்த மாதிரி வந்து எதுவுமே வந்தது இல்லை, ஓகேங்களா? ப்ராசஸிங் அந்த மாதிரி எதுவுமே வந்ததில்லை. எல்லா அமௌண்ட்டுமே எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிரெடிட் ஆகிட்டு தான் இருக்கும், சக்ஸஸ் ஆகிட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சரி, ஓகே கைஸ், இந்த ஒரு வெப்சைட்கான ரிஜிஸ்டர் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வந்து அந்த ஒரு லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான ஒரு லாகின் பாஸ்வேர்டு வந்து ஒன்று செட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு ஞாபகமாக இருக்கிற ஒரு லாகின் பாஸ்வேர்டு உங்க மொபைல் நம்பர் கூட நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு பக்கத்தில் OTP இருக்க அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு OTP கோடு வரும். அந்த OTP கோடை என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கணும். இதில் வந்து நம்மளுக்கு போனஸ் கோடு வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ வந்து போனஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு ரிஜிஸ்டர் பண்ண உடனே இந்த மாதிரி டவுன்லோட் ஆப் அப்படின்னு காமிக்கும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து வெப்சைட்டாக யூஸ் பண்ணோமா இல்லை ஆப்பாக யூஸ் பண்ணோமா நிறைய பேர் கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெப்சைட்டாக யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஆப்பாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வரும், அதுவுமே யூஸ் பண்ணலாம். ஆனால் வெப்சைட் வந்து ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். நம்ம வந்து அந்த டைமிங் வந்து மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? வேற ஒருத்தவங்களுடைய சிக்னல்ஸை தானே நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றதுனால அந்த டைமிங்கை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டாக யூஸ் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே கேஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணணும் இல்லையா? ஸோ லாகின் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லிங்க் இருக்குது. ரிஜிஸ்டருக்கு வேற லிங்க், லாகின்க்கு வேற லிங்க், ஓகேங்களா? அதுவுமே வந்து நான் கீழே வந்து கொடுத்துருப்பேன். லாகின் லிங்க் அப்படின்னு செகண்ட் லிங்காக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் கீழே வந்து பாருங்க, நம்மளுக்கு மைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுக்கான லாகின் பேஜ் இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பாருங்க, மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்த மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணி உள்ள வர முடியும். ஜஸ்ட் வந்து நீங்கள் லாகின் பண்ணி உள்ள வந்துட்டீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதில் வின் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ என்னுடைய அவைலபிள் பேலன்ஸ் வந்து பாருங்க 7739 ரூபாய் கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்து இதில் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ப்ரெடிக்ஷன் சிக்னல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி ப்ளே பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம ஃபர்ஸ்ட் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு ஆப்ஷன் நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது ரீசார்ஜ் செக்ஷன் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதில் பாருங்க, நம்ம வந்து 100 ருபீஸ் மினிமம் 100 ருபீஸ் இருந்தால் போதும் டெபாசிட் பண்ணிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 500 இல்லை 1000க்கு மேலே பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு போனஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதாவது இப்போ நம்ம ஒரு 1000 ருபீஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது 1300 நம்மளுக்கு வந்து ஆட் ஆகும். இதுவே வந்து ஒரு 2000 பண்ணுறோம் அப்படின்னும் போது 2600 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு போனஸ் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த போனஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கிடைக்காது. ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய டைம் வந்து இதில் டெபாசிட் பண்ணியிருக்கனால எனக்கு வந்து இது அந்த போனஸ் வந்து அவைலபிளாக இல்லை. சரி, ஓகே கைஸ், இப்போ பாருங்க, நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு 500 இல்லை 1000 வந்து டெபாசிட் பண்ண போகிறோம் அப்படின்னும் அமௌண்ட்டை என்டர் பண்ணிட்டு கீழே வந்து பாருங்க, பேமெண்ட் மெத்தட் வந்து ரெண்டு பேமெண்ட் மெத்தட் கொடுத்துருக்காங்க. நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு கீழே ரீசார்ஜ் இருக்கிற அந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னும் போது இதில் பாருங்க, UPI account வந்து கேட்கறாங்க, ஓகேங்களா? அதாவது UPI ID இருக்கும் பார்த்தீங்களா? ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே வந்து நம்ம யூஸ் பண்றோம்ல, அதில் ப்ரொஃபைலில் நம்மளுடைய UPI ID இருக்கும். அந்த ஒரு UPI ஐடியை ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கணும். என்டர் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிபே, ஃபோன்பேல நம்ம எது கொடுக்குறோமோ அதில் நம்மளுடைய நேம் என்னவா இருக்கோ அந்த நேமை நம்ம கொடுத்துக்கணும், ஓகேங்களா? Account name, actual name and கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், நம்மளுடைய mobile number and email address, ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்டாக என்டர் பண்ணிட்டு கண்டினியூன்னு இருக்கலாம் அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரீசார்ஜ் செக்ஷன் போயிடும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து ஆட்டோ ஃபில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னும் போது எனக்கு ஆல்ரெடி நான் ஃபில் பண்ண என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சு, ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து கண்டினியூன்னு இருக்கலாம் அந்த ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணி உள்ள வந்துடுறேன். ஸோ உள்ள வந்த உடனே நம்மளுக்கு அந்த ஒரு ரீசார்ஜ் செக்ஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பாருங்க, நம்ம QR code மூலமாகவும் டெபாசிட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா பேடிஎம், ஃபோன்பே மூலமாகவும் நம்ம வந்து பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? நீங்கள் ஜிபேல பண்ணுறீங்க அப்படின்னா QR code மூலமாக பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பேடிஎம்ல வந்து ஆகுது, ஓகேங்களா? பேடிஎம்ல வந்து நிறைய டைம் வந்து எனக்கு வந்து ஆயிருக்கு. நான் வந்து ஃபோன்பேல வந்து ட்ரை பண்ணதில்லை. சம்டைம்ஸ் பேடிஎம்ல வந்து எரர் காமிச்சதுனா மட்டும் தான் நான் வந்து ஃபோன்பேல ட்ரை பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒன்றுத்துல ஆகலை அப்படின்னா இன்னொன்றுல வந்து பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? சரி, ஓகே கேஸ், ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக் வந்துடுறேன். ஆல்ரெடி என்கிட்ட வந்து அமௌண்ட் இருக்கு, ஓகேங்களா? 7739 ரூபாய் கிட்ட அமௌண்ட் வச்சிருக்கேன். இதில் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னும் போது இந்த பேஜில் நம்மளுக்கு ரீஃப் நம்பர் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? 12 டிஜிட் அந்த ஒரு UTR number இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய வெப்சைட்ல இப்போ வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த ஒரு UTR number வந்து என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பேமெண்ட் வந்து டெபாசிட் ஆகிடும். சரி, ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் வந்து நான் பேக் வந்துக்கிறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம அந்த ஒரு நான் சொன்னல அந்த ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒரு டெலிகிராம் குரூப்பை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி மணி ஏர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து வெயிட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம அந்த ஒரு ப்ரெடிக்ஷன் குரூப்புக்குள்ள தான் இருக்கும், ஓகேங்களா? கலர் பீஸ் மால்னு நம்ம டெலிகிராமில் போயிட்டு டைப் பண்ணாலே வந்துடும். அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கூட கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? இதில் பாருங்க, நம்மளுக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா 9 சிக்னல் வந்து அவங்க கொடுப்பாங்க, ஓகேங்களா? 9 ரவுண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
எப்போ எப்போனா 10 மணிக்கு ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, 11 மணிக்கு ஒன்று, 1 PM, 2 PM, 4 PM, 6, 7, 8 ஓகேங்களா. 8 PM வரைக்கும் நம்மளுக்கு காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 8 மணி வரைக்கும், நைட்டு 8 மணி வரைக்கும் அவங்க வந்து நம்மளுக்கு சிக்னல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இதை ஃபாலோ பண்ணாலே வேற லெவலாக ஏர்ன் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா. இப்போ நான் ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரேன் பாருங்க. 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. முன்னாடியே அவங்க வந்து சொல்லிடுவாங்க, ஸ்பேரில் வந்து பண்ணியிருக்காங்க. SAPRE அப்படின்னு கொடுத்துருவாங்க ஓகேங்களா. ஸ்பேரு, பீகோனு, எமர்டு, பேரிட்டி இந்த மாதிரி 4 ஆப்ஷன் வந்து இருக்கு. இவங்க எதில் பண்ணுறாங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க ஓகேங்களா. அது எங்கே ப்ரோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க. நான் வந்து முன்னாடி காமிக்க சொல்ல மறந்துட்டேன். பேரிட்டி, ஸ்பேரு, பீகோனு, எமர்டுன்னு இருக்கும் ஓகேங்களா. இதில் நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா தெரியும். இது செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து உள்ளே போகணும் அப்படின்னும் போது அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க எதில் பண்ணணும் அப்படின்ட்டு ஓகேங்களா. ஸ்பேரில் வந்து 10 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. இன்னைக்கு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இதோட ரிசல்ட் வந்து என்னன்னு பார்க்கலாமா? ஸோ கொஞ்சம் நான் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரேன் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் ரிசல்ட்டு. இந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல அவங்க 800 ரூபாய் ப்ராஃபிட் வந்து எடுத்திருக்காங்க ஓகேங்களா. என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 202 பீரியட் நம்பர் 202ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேரில் க்ரீனில் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து லாஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் லாஸ் ஆகிட்டு இருக்கு ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பண்ண சொல்லியிருக்காங்க, 300 ரூபாய் பண்ண சொல்லியிருக்காங்க பாருங்க. ட்ரிபிள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி பிளான் தான் ஓகேங்களா. 100, 300, 900, 2700 இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். நம்ம வந்து 10 ரூபாயில கூட ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். 10, 30, 90 இந்த மாதிரி கூட பண்ண முடியும். ஸோ வந்து நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அவங்க 202ல ஸ்பேர்ல கிரீன்ல பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல வந்து வின் பண்ணியிருக்காங்க. 100 ரூபாய்க்கு நம்மளுக்கு அப்படியே டபுள் ப்ராஃபிட் இல்லையா, எக்ஸ்ட்ரா 300 ரூபாய் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 203, 204, 205, 208 வரைக்கும் மூவ் பண்ணியிருக்காங்க. 800 ரூபாய் ப்ராஃபிட் வந்து அவங்க எடுத்திருக்காங்க ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்பேர்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. பீகோனுக்கும் மாறல, பேரிட்டிக்கும் மாறல, ஸ்பேர் சேம் ஸ்பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. ஸோ இதுலேயுமே வந்து பாருங்க, அவங்க வந்து சேம் அதே மாதிரியே நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் சிக்னல் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. வின் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து வின்னு தான் ஆயிருக்கு ஓகேங்களா. வின் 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 தான் ஆயிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 5 லெவலுக்குள்ளேயே நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து கொடுத்துருவாங்க ஓகேங்களா. ஜஸ்ட் இவங்க இதில் நம்மளுக்கு என்ன சொல்றாங்களோ, என்ன சிக்னல் கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும் ஓகேங்களா. இதில் பாருங்க, 2 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து 100 பண்ணியிருக்காங்க, அதில் லாஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் 300 பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட் 900 பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. அதில் வந்து வின் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு 900 எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்கு ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ளே பண்ணணும், ட்ரிபிள் பண்ணிட்டே போகணும் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இவங்க என்ன சொல்றாங்களோ, இப்போ க்ரீனில் பண்ண சொல்றாங்க அப்படின்னா க்ரீன் கிளிக் பண்ணிட்டு நம்ம வந்து அமௌண்ட்டை என்டர் பண்ண போறோம் ஓகேங்களா. அந்த ஒரு பீரியட் நம்பர் இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து காமிக்கும். ஸ்பேரா இல்லை பீகோனா எமர்டா அப்படின்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கினாலே போதும் ஓகேங்களா. ரிசல்ட் வந்து கீழே வந்துட்டே இருக்கும். அப்படி ரெட்ல பண்ண சொல்றாங்க அப்படின்னா ரெட்ல வந்து நம்ம பண்ணிக்க முடியும் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ வந்து ட்ரை பண்ணுங்க ஓகேங்களா, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நான் வந்து நேற்று வந்து ப்ளே பண்ணேன். இப்போ நான் ஏன் ப்ளே பண்ணலை அப்படின்னா லைவாக நான் அவங்க சொல்ல சொல்ல ப்ளே பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன்னா ரொம்ப வந்து டைம் ஆகும். இதுவே பாருங்களேன், ரொம்ப டைம் வந்து எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கு இல்லையா. அவங்க லைவாக வந்து கொடுப்பாங்க சிக்னல்ஸ். அந்த பீரியட் நம்பரே வந்து 2-2.5 நிமிஷத்துக்கு வந்து போயிட்டு இருக்கு.
அந்த கவுண்ட் டவுன் முடிகிற வரைக்கும் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லைவாக விட்ரா பண்ணியே காமிச்சிடறேன். நேற்று ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை உங்களுக்கு நான் விட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விட்ரா ஆப்ஷன் வந்து இருக்குது பார்த்தீங்களா? இதில் விட்ரா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணி உள்ளே வந்துடலாமா? இதில் முன்னாடி வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணணும், ஓகேங்களா? நான் சொல்ல வந்துட்டேன். ஜஸ்ட் வந்து கீழே வந்துடுறேன். இதில் பாருங்க பேங்க் கார்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும் பேங்க் கார்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே இதில் பாருங்க மேலே வந்து ஒரு ப்ளஸ் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ப்ளஸ் ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு பேங்க் கார்டு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுற ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். இதில் பாருங்க ஆக்சுவல் நேம், IFSC கோடு, நம்மளுடைய bank name and account number, state, city, address. அட்ரஸ்னா என்னன்னா நம்ம பிரான்ச் அட்ரஸ், ஓகேங்களா? பேங்க் பிரான்ச் எங்கே இருக்கோ அந்த address and mobile number, email address, UPI account, UPI ID, ஓகேங்களா? அது அண்ட் கீழே வந்து பாருங்க ஓடிபின்னு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓடிபி ஆப்ஷன் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி கோடு வரும். அந்த ஓடிபி கோடை என்டர் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துட்டோம் அப்படின்னும் போது நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட் ஆகிடும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் ஆல்ரெடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தான் நான் வந்து விட்ரா பண்ண போகிறோம், ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், இப்போ பாருங்க விட்ரா பண்ணுறதுக்கு வேலட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். கீழே விட்ரா அப்படின்னு இருக்கலாம், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்க இப்போ என்கிட்ட பேலன்ஸ் வந்து 7739 ரூபா கிட்ட இருக்கா. ஸோ கீழே பாருங்க நம்ம வந்து பேலன்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு மேலே அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபாய் வந்து விட்ரா பண்ணுறேன், ஓகேங்களா? நான் டெபாசிட் பண்ண அந்த அமௌண்ட்டை மட்டும் விட்ரா பண்ணிட்டு பேலன்ஸ் எனக்கு கிடைச்ச ப்ராஃபிட் அமௌண்ட்டை இதிலே வச்சிருக்க போகிறேன். இதை வச்சு நான் எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு எக்ஸ்ட்ரா வந்து ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் மட்டும் நான் வந்து இப்போ விட்ரா பண்ணி காமிக்கிறேன். கீழே பாருங்க நம்மளுக்கு லாகின் பாஸ்வேர்டு வந்து கேட்பாங்க. அதாவது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தோம் பார்த்தீங்களா ஒரு லாகின் பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டை இதில் என்டர் பண்ணிட்டு விட்ரா கொடுத்துக்கணும். ஓகே கைஸ், இப்போ பாருங்க நான் வந்து பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டேன். கீழே விட்ரான்னு இருக்கலாம், அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். எஸ், கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்திருக்கு, ஓகேங்களா? Your withdrawal is successful completed அப்படின்னு வந்திருக்கு. ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாமா? ஓகே கொடுத்துட்டு நான் வந்து ரெக்கார்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ எனக்கு வந்து பெண்டிங்ல தான் இருக்கும். எஸ், இப்போ பாருங்க நம்மளுக்கு பெண்டிங்ல இருக்கு, ஓகேங்களா? அதாவது வெயிட்டிங்ல இருக்கு. இப்போ இந்த ஒரு 4000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்ரா பண்ணியிருக்கேன்ல, எனக்கு 80 ரூபாய் ஃபீ போக, விட்ராவல் ஃபீ போக 3920 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு பேமெண்ட் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே பாருங்க நிறைய அமௌண்ட் வந்து எனக்கு சக்ஸஸ் ஆயிருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே எனக்கு சக்ஸஸ் ஆன அமௌண்ட் தான். எல்லா அமௌண்ட்டுமே என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு அமௌண்ட்டும் நான் உங்களுக்கு லைவாக வந்து காமிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விட்ரா பண்ணோம்ல, அந்த ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரெக்கார்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ரெக்கார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வெயிட்டிங்ல இருந்தது இல்லையா? இப்போ பாருங்க நம்மளுக்கு சக்ஸஸ் அப்படின்னு அப்டேட் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் கிரீன் கலர்ல சக்ஸஸ்னு அப்டேட் ஆயிருக்கும். 4000 ரூபாய் அமௌண்ட் வந்து நான் விட்ரா பண்ணியிருந்தேன். 3920 ரூபாய் எனக்கு டேக்ஸ் போக 3920 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் நான் காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு மெசேஜ் எதுவும் வரல. சம்டைம்ஸ் வந்து மெசேஜ் வரும், சம்டைம்ஸ் பேங்க் சைட்லேருந்து மெசேஜ் வராது, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் நெட் பேங்கிங்ல போய் எடுத்திருக்கேன். இது வந்து பாருங்க 30ஆம் தேதி 1ஆம் மாதம் இன்னைக்கு தான் வந்து விட்ரா பண்ணேன். 3920 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பக்காவாக தந்துட்டு இருக்காங்க. யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அந்த ஒரு குரூப்புமே நம்ம ஃபாலோ பண்ணி அதிகமான அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு ரிஸ்க் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அவங்களே வந்து நம்மளுக்கு சிக்னல்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க, எது வரப்போகுது அப்படின்ட்டு அவங்களே சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியான ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் அண்ட் வெப்சைட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் நான் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Bye friends.